அனைவருக்கும் மதிய வணக்கம். போன வாரம் நம்ம எல்லாமே கட்டிங்ஸ் எடுத்திருந்தோம். கட்டிங்ஸ்க்கு அப்புறம் ஒரு ரெண்டு தடவை மழை பெஞ்சது. நம்ம செடிகளுடைய வளர்ச்சி பாருங்கள். நிறைய பக்க கிளைகளும் பூக்களும் நிறையா வந்துட்டாங்க. அப்படியே எல்லா பூக்களுமே இன்றைக்கி ஒரு சில பகுதிகள் அப்படியே கொத்தவரங்காய் செடி ஆறு விதமான பூக்களை இன்றைக்கி பூத்திருந்தாங்க. அரளி பூக்களில் ஒரு சில செடிகளில் நிறைய பூக்கள் கொடுத்துருந்தாங்க, ஒரு சில செடிகளில் கொஞ்சம் குறைவான பூக்கள் கொடுத்துருந்தாங்க. ஆனால் மொத்தம் ஆறு வகையான பூ பூக்களும் பூத்திருந்தாங்க. நம்ம மழை பெஞ்சதுனால நம்ம கிடைச்ச தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பில்லு வந்துருச்சு. அதை ரிமூவ் பண்ணுறதுக்கே ஒன் டே ஆகும் போல் இருக்குது. அடிக்கிற வெயிலும் அடிக்கிற மழையிலையும் நம்மளால் போயிட்டு ஃபுல்லாக செய்ய முடியல. எவ்வளோ பாருங்கள். அப்படியே மயில் மாணிக்கம், ஸ்பைடர், மே மாத பூக்கள், அடினியம், அதுலேயே ஒரு செடி வராங்க, என்னன்னு தெரியல. ரொம்ப அழகான கலர். நம்மக்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டுமே ரசிக்கிற மாதிரி கலர் தான். பிங்க்கு, அது வந்து மெரூன் ஷேட். அமர்லில்லி பூக்கள் அப்படியே பாருங்கள். பிங்க் அடுக்கு பூக்கள் எல்லாமே பூக்கள் பறித்ததுக்கு பிறகு வீடியோ எடுத்தது தான் இது. ஒரு சில பூக்கள் விட்டு போயிருக்கும், அது மட்டும் இருந்திருக்கும் செடியில். சங்கு பூக்கள் வரத்து நிறையா ஆயிடுச்சு. மாலை மாதிரி கட்டுற அளவுக்கு ஒரு மூணு செடி இருக்குது. ஒவ்வொரு செடியிலும் இருபது முப்பது பூக்கள் பூக்குறாங்க. அடுக்கு செம்பருத்தி பூக்கள் அப்படியே பாருங்கள். நம்ம ஜிமிக்கி செம்பருத்தி பூக்கள் ஒரு செடி காஞ்சே போயிடுச்சு. ஒரு செடி பூக்கள் தான் ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு பூத்துட்ருக்காங்க. இந்த செடி கண்டிப்பாக எல்லோரும் வாங்கிடுங்க. இந்த பிங்க் அடுக்கும் இந்த ஜிமிக்கி செம்பருத்தியும் பூக்கள் வந்து நிறைய கொடுப்பாங்க. ஒரு பூக்கள் வச்சாலே நம்ம படம் சாமி படம் நிறைவாக இருக்கும். சாண்டல் கலர் இவங்கெல்லாம் இப்போ வரத்து குறைவு தாங்க. காரணம் பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஃபுல்லாக கட் பண்ணி நிறைய பக்க கிளைகளோட தளிரும் மொட்டுக்கெல்லாம் இருக்காங்க. அப்படியே வெள்ளை கலர் செம்பருத்தி பூக்கள் இவங்க லேட்டாக பூப்பாங்க, லேட்டாக வாடுவாங்க. அதே மாதிரி அவங்களையும் கட் பண்ணி விட்டுட்டேன். ரெண்டு மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா சைடும் கட் பண்ணி விட்டுட்டேன். என்னை கொஞ்சம் அப்புறப்படுத்தலான்னு மேலே போனாங்க, ஆனால் முடியல, வந்துட்டேன். வெயில் அதிகமாக இருந்தது. அரளி பூக்கள் எல்லாம் ஒரு வரிசையாகவும், இட்லி பூக்கள் ஒரு வரிசையாகவும், சம்பருத்தி செம்பருத்தி பூக்கள் ஒரு வரிசையாகவும் வைக்கலான்னு நானும் ஹஸ்பண்ட் மேலே போனோம். பார்த்தா வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தது. ரெண்டு பேருமே இறங்கி வந்துட்டோம். அந்த நேரத்தில் தான் இந்த வீடியோவும் எடுத்திருந்தோம். சூரிய ஒளியில் நம்ம செடிகள் பார்ப்போம்.
எல்லாமே கட் பண்ணி விட்டு பாருங்கள், எவ்வளோ தளிரும் பக்க கிளைகளும். ஒரு சில செடிகளை தவிர மற்ற எல்லா செடிகளுமே நல்ல பூக்கள் கொடுக்குறாங்க. பட்ரோஸில் இப்போதைக்கு மூணு கலர் வந்திருக்காங்க நம்மக்கிட்ட. ஆனால் நிறையா கொடுக்குறது இந்த பிங்க், டார்க் பிங்க். மாதுளை ஒரு ஆறஞ்சு பிஞ்சு இருக்காங்க. இவங்கெல்லாம் காப்பாற்றி நம்மக்கிட்ட வரும்போது எத்தனை பிஞ்சுகள் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம மாடி பறவைகள் தோட்டம். எந்தெந்த பறவை பேரே தெரியாது எனக்கு. அவ்வளோ பறவைகள் காலையில், சாயந்தரம், மதியானம் எந்த நேரம் போனாலும் இருப்பாங்க. நம்ம அப்படி ரெண்டு அடி எடுத்தோன்னே அப்படியே கலைஞ்சு போயிடுவாங்க. இட்லி பூக்கள் பாருங்கள், நல்லா அழகான ஒரு கலருங்க இது பாருங்கள். ஃபுல்லாக மொட்டுக்கள், செடிகளுடைய வளர்ச்சி பாருங்கள். பூக்கள் இருக்கோ இல்லையோ உங்களுக்கு இந்த வளர்ச்சிக்காக தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம கட் பண்ண கட் பண்ண நமக்கு நல்லா செடிகள் வளரும். கொஞ்சம் பூக்கள் தடுமாற்றம் இருந்தாலும் நமக்கு அடுத்தடுத்து பூக்கள் நிறையா வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து ரொம்ப ஹைட்டாகவும் போகாமல் ஷார்ட்டாகவே நல்லா நிறைய பூக்களை எடுக்கலாம் நம்ம. இந்த ரோஜாவில் ஒரு நாலஞ்சு பூக்கள் பறிச்சாச்சுங்க. அதே மாதிரி இந்த ப்ளூமேரியா ரொம்ப நல்லா பெருசாக வந்துட்டாங்க. நம்ம வாசலில் வைக்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். என்னென்னா நம்மளுடைய மெயின் ரோடு வாசலில் வச்சா மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குமான்னு யோசிச்சுட்ருக்கேன். இது மரம் மாதிரி வரும், வளர்கிற வரைக்கும் தான். மரம் மாதிரி வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் ஹைட் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம வைக்கலாமா வேண்டாமான்னு ரெண்டு யோசனையாகவே இருந்துகிட்ருக்கேன் நான். நல்ல பக்க கிளைகள் வந்துட்டாங்க. ஃபுல்லாக அந்த இடமே வந்து இந்த பூக்கள் செடிகள் தான் இருக்குது. அப்படியே அடுத்து ப்ளூமேரியாவும் வந்துட்டாங்க. அந்த ரெண்டையுமே வாசலில் வைக்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். இதெல்லாம் புது வரவு, கட்டிங்ஸ் வச்சது. நம்மக்கிட்ட எப்படியும் எனக்கு தெரிஞ்சு இருபதுக்கு மேலே தான் செம்பருத்தி பூக்கள் செடி இருக்குது. நான் ஒரு நாள் வீடியோ வந்து வெறும் செம்பருத்தி பூக்கள் மட்டும் பூக்கள் இருக்கும்பொழுது போட்டால் நல்லாயிருக்குமேன்னு வெயிட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ இன்னும் சரியான பூக்கள் வரல. இன்னும் ஒரு இரு வாரங்களில் நிறையா பூக்கள் வந்துடும். அந்த சமயத்தில் நம்ம மொத்தம் எத்தனை செம்பருத்தி செடிகள் இருக்குன்றதை நான் உங்களுக்கு வீடியோ பூக்களோடு போடணும்னு ஆசைப்பட்றேன். நம்முடைய உரங்கள், நீர் உரங்கள் என்னென்ன கொடுக்குறேன்னு என்னுடைய லிங்க் பாருங்கள். மெயினாக நான் டிஃபனுக்கு என்னென்ன போடுறேனோ அதையே தான் புளிக்க வச்சு கொடுப்பேன். அதே மாதிரி புளிச்ச தயிர், புளிச்ச மோர், எது நான் நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகுதோ எல்லாத்தையுமே தண்ணி கலந்து கொடுத்துருவேன். வெஜிடபிள் வேஸ்ட் நல்லா ஊற வச்சு ஒரு நாலஞ்சு நாள் கூட ஊற வச்சுருவேன் தண்ணியில். அதுலேயும் ஒன் is to டென்னுன்னு தண்ணி ஊற்றி அதையும் கலந்து நான் கொடுத்துருவேன். மேக்ஸிமம் நான் ரொம்ப யூஸ் பண்ணுறது நம்ம தோட்டத்துக்கு சாம்பல், மாட்டு சாணம், மூணாவது கருப்பு உளுந்து, நாலாவது கேழ்வரகு. அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே நான் கொடுப்பேன். ஆனால் என்னுடைய செடிகளில் வந்து பூச்சி தாக்குதல் ரொம்ப குறைவு. மாவு பூச்சி மட்டும்தான் இருக்கும். அது என்னுடைய கவனக்குறைவால் தான் கொஞ்சம் அதிகமாகிடுது. காரணம் என்னென்னா, நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கோம், நிறைய செடிகள் இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணும்பொழுதே வந்து ஒரு நாள் விட்டாலும் பக்கத்தில் இருக்க செடிகளை பாதிச்சிடுது. மற்றபடி அட்டைப்பூச்சி, நத்தை, எந்த பூச்சியுமே தாக்குதல் நம்ம தோட்டத்தில் இருக்காது. ஒரு சில நேரங்களில் மட்டும் சின்ன சின்ன கம்பளி பூச்சி வரும். அது ஆரம்பத்திலே பார்த்து நான் சோப்பு தண்ணி தெளித்து விட்டுருவேன். இல்லை டிஷ்வாஷ் அந்த தண்ணி தெளித்து விட்டு அது அப்படியே செடியோடு இறந்துடும். அந்த இலைகள் கொட்டிடும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிடும். நம்ம வீட்டில் மல்லி எத்தனை வெரைட்டி இருக்குன்றது அது தனி வீடியோ ஒன்று நான் போடணும். வெறும் மல்லிப்பூக்கள் மட்டும் எனக்கு தெரிஞ்சு பத்து வெரைட்டி இருக்கா மாதிரி இருக்குது. இருவாச்சி மல்லி இருக்குது, குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, ராஜ மல்லி, நாட்டு மல்லி, நித்திய மல்லி, ஜாதி மல்லி, முல்லை மல்லி, காகரட்டான். அப்படியே வந்து நம்ம கொத்தவரங்காய் செடி பிஞ்சுகளும் வளர்ச்சிகளையும் ஒரு பார்வை பார்த்துடுவோம். நல்ல வளர்ச்சியோடு இருக்காங்க. அப்படியே கத்திரி செடியில் பிஞ்சு வந்தாச்சு. ரெண்டு கத்திரி செடியில் வந்திருக்கு. வெள்ளை கத்திரிக்காய், உஜாலா கத்திரிக்காய், கொத்து கத்திரி, உஜாலா கத்திரின்னு சொல்லுவாங்க. மிளகாய் செடிகள் எல்லாமே நல்லா வளர்ச்சி வந்துட்டாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.